ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham channel கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்கலாமா? சுபலதாவின் திருத்தாத தீர்ப்புகள் அத்தியாயம் முப்பத்தி ஐந்து, இறுதி அத்தியாயம். அவங்க குணமாகி வா வருவாங்க, நம்புவோம். உன் அண்ணன் என்ன தப்பு பண்ணினான்? கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கான், அதுக்காக அவனுடைய முறையை நீ செய்யலாமா? இதனால் வீண் பகைதான் உங்களுக்குள்ள வரும் என்றவன் நேரடியாக ஜெயவேலனுக்கே சின்னத்தம்பியை ஃபோன் பண்ண சொன்னான். அவரும் அவனும் எத்தனையோ முறை ஃபோன் பண்ணி விட்டார்கள். ஃபோன் போகலை. தொடர்பு கொள் தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார் என்றே வந்தது. கண்ணப்பனுக்கு ஃபோன் அடித்து சொல்ல நானும் ட்ரை பண்ணினேன், கிடைக்கலை. அவன் ஆப்பிரிக்காவின் கடைக்கோடியில் இருக்கும் ஏதோ ஒரு மலைப்பகுதிக்கு சென்றிருப்பதாகவும் அங்கே தகவல் தொடர்பு கொள்வது சிரமம் என்றும் அங்கே நான்கு நாட்கள் தங்கிவிட்டு வந்த பிறகுதான் அவனுக்கு தகவல் கொடுக்க முடியும் என்றும் அவனுக்கு டூர் புரோகிராம் போட்ட கம்பெனி சொன்னதாக சொல்லவும் என்னடா இது என்று தோன்றியது தமிழரசுவுக்கு. விதி எங்கோ சதி செய்கிறது, ஏன் எதுக்குன்னு தான் தெரியலையே என்று குழம்பினான். கண்ணப்பன் வந்து சேர்வதற்குள் ஜெயா இறந்துவிட்டார். பூவும் சின்னத்தம்பியும் கதறினார்கள். கடைசி காலம் ஜெயா அவர்களிடம்தானே அடைக்கலமானார். கண்ணப்பன் வரும் வரை மருத்துவமனையில் வைத்திருக்க முடியாது. எனவே சின்னத்தம்பியின் ஊருக்கே கொண்டு சென்று விட்டார்கள். கண்ணப்பன் என்னோட ஊருக்கு கொண்டு போங்க என்றார். அங்கே யார் இருக்கா, நாங்களா கொண்டு போக? அக்கா எங்க அம்மா அப்பா பக்கத்தில் வைக்க சொல்லிருச்சு என்றார் சின்னத்தம்பி. ஜெயாவிற்கு தோன்றியது போலவே ரெண்டு நாள் ஃப்ரீசர் பெட்டியில் ஜெயாவை வைத்திருந்தும் ஜெயவேலனை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. அது கிராமம். ஒரு வீட்டில் கேதம் என்றால் அனைவரின் வீட்டிலும் துக்கம்தான். அதுவும் ஜெயா நல்லவர், எவ்வளவு வசதி வாய்ப்பு இருந்தபோதும் எப்போதும் போல அனைவரிடமும் பேசுவார். சின்னத்தம்பி தன் பங்காளி வீட்டாரிடம் சொல்லி அக்காவை அவர்கள் இடத்தில் அடக்கம் பண்ண சம்மதம் வாங்கிவிட்டார். அந்த சுடுகாடு ஆறு குடும்பங்களுக்கு சொந்தமான இடம். அவர்கள் முன்னோர்கள் அனைவரும் அங்கேதான் அடக்கம் பண்ணியிருக்கிறார்கள். தமிழரசு கண்ணப்பன் எவ்வளவு முயற்சி செய்தும் ஜெயவேலனை தொடர்பு கொள்ளவே முடியலை. ஊர் ஆட்கள் வேலை வெட்டியை போட்டுவிட்டு எத்தனை நாள் இங்கே கிடக்க முடியும்? இன்னைக்கு காலத்தில் எத்தனையோ குடும்பத்தில் பெண் பிள்ளைகள் தான் கொல்லி வைக்கிறார்கள், அதனால் என்ன என்று பேசி ஜெயாவை நல்லடக்கம் செய்ய ஆரம்பித்தார்கள். கார்குழலி கணவன் மகளுடன் வந்துவிட்டாள். கடைசி காலத்தில் அம்மாவோடு பேச முடியாமல் பார்க்க முடியாமல் போய்விட்டதே என்று வருத்தப்பட்டு கதறினாள். ஜெயாவிற்கு மகன் செய்ய வேண்டிய அனைத்தையும் பூங்குழலி செய்தாள். கண்ணப்பன் அங்காளி பங்காளி சொந்தங்களுக்கு இது மிகவும் தலைகுனிவாக போய்விட்டது.
தமிழரசு மேல் எந்த தப்பும் இல்லை என்பதையும் ஜெயவேலன் வந்துதான் செய்யணும் என்று அவன்தான் ஊர் ஆட்களிடம் கெஞ்சி இரண்டு நாட்கள் வைத்திருந்ததும் அவர்கள் அனைவருக்கும் தெரியும். என்ன வாழ்ந்து என்ன பண்ண, கட்டி வந்த ஊரில் ஒரு பிடி மண்ணு கூட வேண்டாம்னு போயிட்டா ஜெயா, நம்மளுக்கும் நாளைக்கு அப்படித்தான் போல என்று கண்ணப்பனின் சொந்த பந்த பெண்கள் பேசத் தொடங்கிவிட்டார்கள். ஜெயாவின் மரணமும் அடுத்தடுத்து நடந்த இந்த விஷயங்களும் நல்லதாக படலை கண்ணப்பனுக்கு. அப்போதே மனிதர் உடைந்து விட்டார். மகனுக்கு மகனாக தமிழரசுதான் எல்லாவற்றையும் பார்த்து செய்தான். கார்குழலி கண்ணப்பன் காரைக்குடி வீட்டில் தங்கி ஜெயாவிற்கான மற்ற காரியங்களை செய்தார்கள். பக்கத்து வீடான தங்கை வீட்டிற்கும் சென்றாள். முன்பே வந்து அம்மாவை பார்த்திருக்கணும் என்று காலம் கடந்த ஞானோதயம் வந்தது. எல்லாம் முடிந்து ஆறு நாட்களுக்கு பிறகுதான் ஜெயவேலன் அந்த மலைப்பகுதியை விட்டு வெளியே வந்த பிறகுதான் அவனுக்கு அம்மாவின் இறப்பு செய்தி தெரிந்தது. உடனே கிளம்பியும் அடுத்து மூன்று நாட்கள் ஆனது இங்கே வந்து சேர. இங்கே வந்த பிறகுதான் தெரிந்தது அம்மாவை தங்கள் வீட்டிற்கு கூட கொண்டு போகலை என்று. அவன் தமிழரசு மேல் கோபப்பட்டு கத்திவிட்டு கத்திவிட்டு சென்றான். அதன் பிறகு அவர்களுக்குள் எந்த தொடர்பும் இல்லை. ஆறு மாதத்திற்கு பிறகு தேர்தல் வேலை தொடங்கிய போதுதான் கட்சியில் பூங்குழலிக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தது தெரிந்தது. இதுவரை கண்ணப்பன் நல்ல செயலில் இருந்ததால் இந்த மாவட்ட கட்சி பொறுப்பு அவர் கையில் இருந்தது. இப்பவே இப்ப வேறொருவர் கையில் சரி என்று விட்டுவிட்டான் ஜெயவேலன். ஆனால் சொந்த தொகுதியில் ஓட்டு கேட்க அப்பாவும் மகனும் போன போதுதான் மக்களின் மனநிலை புரிந்தது. ஏம்பா பெத்ததாய கோவிச்சுக்கிட்டு அஞ்சாறு வருஷம் பார்க்காம இருந்தவன்ல நீ, உன்னை நம்பி ஓட்டு போட்டால் நீ பாட்டுக்கு எங்கேயாவது போய் செ சென்னையில் உட்காந்துக்குவ, இல்லை வெளிநாட்டுக்கு போயிருவ. இங்கே ஊரில் எங்களுக்கு ஒன்றுன்னா யார் பார்க்குறது? உங்கள் அப்பாவுக்கு ஓட்ட ஓட்டு போட்டோம்னா ஓ அம்மா நல்லது கெட்டதுக்கு ஓடி வந்தா, சொந்த பந்தம்னு ஆதரவாக அத்தனை நல்லது கெட்டதுக்கும் அத்தனை சாதிக்கும் நல்லது பண்ணினா. உங்கள் அப்பாவும் அப்படி இங்கே வந்து போனார். இப்போ உன் பொண்டாட்டி யாருன்னே எங்களுக்கு தெரியாது. அவள் இந்த ஊர் பக்கமும் வந்து எத்தனை வருஷமாச்சு என்று ஒரு வயதாத வயதான உறவு பெண்ணே இந்த கிளி கிளிக்க வாயை திறந்து பேச முடியவில்லை அப்பா மகன் இருவருக்கும். முன்னெல்லாம் தலையை கண்டாலே வாங்க வாங்க என்று பரபரக்கும் ஊரார் இப்ப என்ன விஷயம் என்று பட்டும் படாமல் கேட்டார்கள். ஐந்தாறு வருடங்கள் ஜெயா மகள் வீட்டில் இருந்தாலும் நல்லது கெட்டதுக்கு வந்து கொண்டு வந்து போய் கொண்டுதான் இருந்தார். புருஷனும் பிள்ளையும் அவரை ஒதுக்கியது அனைவருக்கும் தெரியும். அந்த மனக்குமுறலை தேர்தலில் காட்டிவிட்டார்கள் மக்கள். ஜெயவேலன் தோற்றுவிட்டான். நம்ம ஊர் மக்கள்தான் முட்டாள்களாச்சே. அது அவன் குடும்ப விஷயம். யார் மக்களுக்கு நல்லது செய்கிறார்களோ அவர்கள்தான் கட்சிக்கு வரணும். சொந்த விருப்பு வெறுப்பை பார்க்கக்கூடாது. பூங்குழலி கணவனின் தொகுதியில் நின்று ஜெயித்தாள். அந்த மாவட்டத்தில் அப்பா மாமனார் இருவருமே கட்சியில் முக்கியமானவர்கள். மேலும் பூங்குழலி மேல் அனைவருக்கும் நல்ல மதிப்பு இருக்கு. பெண்களுக்கு தன் சொந்த செலவில் நிறைய நலத்திட்டங்கள் செய்திருக்கிறாள். எனவே பெண் அமைச்சர் வேண்டும் என்றதும் முதல் ஆளாக அவளை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். பதவியேற்பு முடிந்ததும் வெளியே வந்தவள் ஆவலாக தேடியது கணவனைத்தான். ஏனென்றால் அவளுடைய இந்த சாதனைக்கு மூல காரணம் முழு காரணம் அவன்தான். அவளை திருமணம் செய்த நாள் முதல் அவளை ஒரு சிற்பியாய் இருந்து அந்த இந்த அரசியலுக்கான அனைத்தையும் அனைத்துக்குமாக அவளை செதுக்கினான் என்றால் இரத்தத்திலேயே அவளுக்கும் அரசியல் கலந்து இருந்ததே. பூங்குழலி மட்டும் சாதாரணமானவளாக முதல் முறையா பூங்குழலி மட்டும் சாதாரணமானவளா என்ன? முதல் முறையா நீ அரசியலுக்கு வரணும், தேர்தலில் நிற்கணும் என்ற போதே உங்க அப்பா தம்பி பொண்டாட்டி மாதிரி கொள்ளையடிக்க என்னால் முடியாது, எனக்கு மனசாட்சி இருக்கு, நான் இது இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டேன், என்னை விட்டுருங்க சாமி என்றாள் கணவனிடம். அவங்களுக்கு தொழில் வருமானம் எல்லாமே அரசியல்தான், அதனால் அப்படி செஞ்சாங்க. நீ அப்படி செய்ய வேண்டாம், உன் அப்பா அண்ணன் மாதிரி மக்களுக்கு செய். பணம் பார்க்க வேண்டிய இடத்துல அதையும் செய்யலாம். தேனை எடுப்பவன் புறங்கை நக்காமல் இருக்க மாட்டான், அது எல்லாருக்கும் தெரியும். மனைவி தன்னை நம்ப வேண்டும் என்றே பல கோடிகளை நலத்திட்டங்களுக்காக மனைவி கைகளால் செய்ய வைத்து அதனால் பலர் வாழ்க்கையை முன்னேறி முன்னேற்றியதை அவள் கண்களால் பார்த்து நம்பி அதன் பிறகுதான் முழு மூச்சாக அரசியலில் இறங்கினாள். சொந்த ஊருக்கு திரும்பி வந்து மக்களுக்கு நன்றி தெரிவித்தாள். மாவட்ட கட்சி அலுவலகத்திற்கு சென்றபோது மற்ற மூத்த அரசியல்வாதிகளிடம் ஆசீர்வாதம் வாங்கினாள். அவள் அப்பா கட்சியில் இருந்து முழுமையாக ஓய்வு பெற்று விட்டார். ஜெயவேலன் தான் திரும்ப பழையபடி அரசியலுக்கு போவோமா வேண்டாமா என்று இருந்தான். ஜெயாவின் இறப்பிற்கு பிறகு சின்ன மகள் கூட நேரம் கிடைக்கும் போது கண்ணப்பன் பேசுவார். மகள் அமைச்சரானதற்கு பாராட்டும் வாழ்த்தும் கூறினார். மகளுக்கு யாரிடம் எப்படி நடந்து கொள்ளணும் என்று அறிவுரை கூறினார். பூங்குழலி அப்பா என் கூட வாங்களேன் என்று கூப்பிட, இல்லம்மா ஜெய் தனிமையா ஃபீல் பண்ணுவான், இப்பவே நீ நான் அக்கா எல்லாரும் பேசுகிறோம், அவன் மட்டும் தனியாக இருக்கிறதா ஃபீல் பண்ணுறான், கொஞ்சம் கொஞ்சமாக அவனும் மாறுவான், நம்புவோம். நான் அவன் கூட இருந்தாலும் எப்போ என்ன பிரச்சனை என்றாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, உன் வீட்டுக்காரர் நல்லவராக இருக்கிறார், அவரோட ஒத்து வாழணும் என்றார். ஜெயவேலின் ஃபோனுக்கு அடிக்கடி குறுந்தகவல் அனுப்புவாள் பூங்குழலி. காரணம் அவன் தனிமைப்பட்டதாக நினைப்பதால் இல்லை, இல்லை, நீ தனியா இல்லை, உன் தங்கச்சி நான் உன் கூடத்தான் இருக்கிறேன் என்று காட்டத்தான் இப்படி. அவளை அனைவரையும் அரவணைக்கும் ஒரு பெண்ணாக மாற்றியது மூன்று பேர். முதல் ஆள் தமிழரசு, பிறகு மனோ சின்னத்தம்பி. தன்னால் தான் அம்மா அவர்களை விட்டு பிரிந்தார். தாயில்லை என்று அக்கா அண்ணன் நினைக்க கூடாது என்று அவளே அவர்களிடம் வலிய போய் சென்று பேசினாள். கார்குழலி ஏற்கனவே தங்கையோடு நல்ல சிநேகம், இப்ப ஒட்டி கொண்டார்கள். அதன் பிறகு நடந்த கட்சி கூட்டங்களில் ஜெயவேலனை கண்டதும் காலை தொட்டு வணங்கும் தங்கையை அவனால் விலக்கி விட்டு போக முடியலை. மற்றவர்களுக்காகவாவது அணைத்து கொண்டான். அவர்கள் பதவியில் இருந்து இவள் சாதாரணமாக இப்படி காலில் வந்து விழுந்தால் ஐஸ் வைக்கிறாள், காரியம் சாதிக்க வருகிறாள் என்று நினைக்க தோன்றும். இன்று அவள் கைதான் கட்சியிலும் சரி வெளியிடங்களிலும் சரி ஓங்கி இருக்கு. அவள் காரைக்குடியை விட்டு நகரவே இல்லை. மக்களுக்காக எந்த நேரமும் ஓடுவாள். அவளின் பிரதிநிதிகளான தமிழரசு, சின்னத்தம்பி, மாறன், வலதுகை இடதுகை இன்னும் பல நிறைய நல்ல உள்ளங்கள் இருப்பதால் மக்களுக்கு தன்னால் இயன்றதை செய்தாள். நல்ல பெயரும் புகழும் கிடைத்தது. ஆனால் தமிழரசு அவன் அப்பாவை அடக்கி உட்கார வைத்து விட்டான். இல்லையென்றால் மருமகள் பெயரை சொல்லி கொள்ளையடித்து விடுவாரே. மாறன் தொழில் சூடு பிடித்தது. அவனுக்கு ஒரு பெரிய புத்தம் புதிய பங்களா கட்டி கொடுத்தாள் பூங்குழலி. அவளுடைய தோழிகளையும் ஆதரித்தாள். அவர்கள் ஐந்து பேரும் அவளுடைய நலம் விரும்பிகள். கணவன் மனைவி தனியா குஜால் பண்ணணும் என்றால் அவர்களின் ஓட்டுவாரத்திற்கு வந்து விடுவார்கள். அவள் குளித்து சாப்பிட்டு அவனுக்காக காத்திருக்க, தமிழரசு போனில் பேசிக்கொண்டு இருக்க, முதலில் முதலில் வினுப்பா என்றாள். வரலை. என்னங்க? வரலை. தமிழு? வரலை. டே அரசு என்றதும் போனை ஆஃப் பண்ணிவிட்டு வந்து தன் அவளின் இதழ் மூடிவிட்டான். பின்னே டே அரசு என்பதுதான் அவள் உச்சபட்ச பொறுமை. தனிமையான நேரங்களில் அவள் அரசு என்பதும் இவன் ரோசு ரோசு என்பதும் தண்ணிப்பட்ட பாடு. இவள் மூன்றாவது பிள்ளைக்கு அடிப்போட அவனோ முடியாது என்று மறுக்க, நாட்டாம தீர்ப்ப மாத்து என்று அவள் சொல்ல, இவனோ இது தீர்த்தா இது திருத்தாத தீர்ப்பு என்றான். டே அரசு என்று அவள் சினுங்க, அவன் தன்னவளை அள்ளிக்கொண்டு முத்தமிட, அவளோ அவனை வீழ்த்தி வெற்றி காண்பதில் குறியாக இருக்க, மனம் மனம் நிறைந்த திருப்தியாக அவர்கள் தாம்பத்தியத்தில் கலந்தாலும் தன் தீர்ப்பை அவன் ஒருபோதும் திருத்தவே இல்லை. அவர்கள் நீடூழி வாழ வாழ்த்தி விடைபெறுவோம். நன்றி, வணக்கம். இந்த நாவல் இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு புதிய நாவலில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆனந்த கண்மணி. நன்றி.